பொள்ளாச்சி இளம்பெண்கள் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட நாகராஜ் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் Facebook மூலமாக கல்லூரி, பள்ளி மாணவிகள், இளம்பெண்களை தொடர்பு கொண்ட மர்ம கும்பல் அவர்களிடம் நட்புணர்வுடன் பழகி அவர்களை பாலியல் வன்கொடுமை செய்தது அண்மையில் வெளிச்சத்திற்கு வந்தது. பாதிக்கப்பட்ட இளம்பெண் ஒருவர் அளித்த புகாரின் பேரில் 4 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக புகார் அளித்த இளம்பெண்ணின் சகோதரரை தாக்கியதாக அதிமுக பிரமுகர் நாகராஜ் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து குற்றவாளிகளை காப்பாற்ற அதிமுக முயற்சிப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வந்தன. மேலும் தொடர் போராட்டங்களும் நடத்தப்பட்டன. இந்நிலையில் நாகராஜை அதிமுகவில் இருந்து நீக்கி OPS மற்றும் EPS உத்தரவிட்டுள்ளனர். இதையடுத்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன், இந்த விவகாரத்தில் அதிமுகவிற்கு அவப்பெயர் ஏற்படுத்த திமுக சதி செய்வதாக குற்றம் சாட்டினார்.
விடுவது மு.க. ஸ்டாலினுடைய மருமகன் சபரீஸ்வரன். எப்படி இதை நான் சொல்கிறேன் என்று சொன்னால், எந்த செய்தியும் எந்த பத்திரிகையிலும் வெளிவராத நிலையில் என்னுடைய படத்தை போட்டு ஒரு அரசியல் கட்சி பிரமுகரினுடைய இரண்டு மகன்களுக்கும் இதிலே தொடர்பு இருக்கிறது என்று சொல்கிறார் என்று சொன்னால், இது எவ்வளவு பெரிய பிரட்டுத்தனம், இது எவ்வளவு பெரிய பொய் பிரட்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்நிலையில் கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜன், கைது செய்யப்பட்டவர்கள் மீது குண்டர் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் அரசியல் தலையீடு இல்லை என்றும் கூறினார்.
அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்புடைய இன்னும் சிலர் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் உள்நோக்கத்துடன் செய்திகள் பரப்பப்படுகின்றன. அது தவறான செய்திகளாகும். இந்த வழக்கில் வேறு நபர்களோ அரசியல் தொடர்போ யாருக்கும் தொடர்பு ஏதுமில்லை. இது சம்பந்தமாக தவறாக செய்திகள் பரப்புவது மீது சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
இந்த வழக்கு தொடர்பு வந்து நேரடியாக இருந்து
பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் பொள்ளாச்சி ஜெயராமன் காவல்துறை மூலமாக கடுமையான நடவடிக்கை எடுத்துள்ளதாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் சகோதரர் தெரிவித்தார்.
பாதிக்கப்பட்ட மாதிரி வேற ஒரு எந்த ஒரு பொண்ணும் பாதிக்கப்பட்ட நண்பரோட அப்பா மூலியமாக, அவர் மலுமிச்சம்பட்டி சார்ந்தவர், அவர் மூலியமாக நாங்கள் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் சந்தித்தோம். நடந்தது சொன்னோம். அவர் வந்து காவல்துறை மூலியமாக கடுமையான நடவடிக்கை எடுத்தார். அவங்க 3 பேரும் கைது பண்ணாங்க. இப்போ வரைக்கும் அவங்க உதவியாக தான், ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள் வந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு உதவியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு சில அரசியல் விசமிகள் வந்து அவங்களோட சொந்த அரசியல் நோக்கத்துக்காக நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா நேற்று எலெக்ஷன் டேட்டை அறிவிச்சிருக்காங்க. அந்த ஒரு இதில் வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து கெட்ட பேர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக வந்து இணையதளத்தில் வந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க.